அவர் எப்போ என்னோட பேசுறாரு பாருங்க வன்னியருக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கிட்ட நான் ஆதரிச்சு பேசும்போது அவர் பேசுறாரு அண்ணா நீ மக்கள் கூட இருங்கன்னா என்னை விட்டுறாதீங்கன்னு பேசுவார் சரி தம்பி சரி தம்பி அவர் வெங்காயம் படம் எடுத்தாரு அதனால வெங்காயங்களுக்கு ஆதரவாக பேசுறாப்ல நமக்கு அது வந்து ஒன்றும் இல்லை எத்தனை பேராக எடிட் பண்ணீங்க அதா எத்தனை பேர் எடிட் பண்ணி எங்க பெரிய எடிட்டரா நீங்கள்லாம் என்ன வி டி விஜயனா இல்லை ஸ்ரீகர் பிரசாத்தா நீங்கள்லாம் என்னடா காமெடி பண்டி அலகிரி பதினஞ்சு வருஷமா எங்க படுத்து இருந்த அந்த படம் முத முதல்ல ஆனந்த உடன்ல வந்ததுல அப்பயே சொல்ல வேண்டியது தானே உங்க பெரியார் மேல உங்க உங்க பெரியார் மேல அடி விழுந்த உடனே இங்க பிரபாகரன் பொய்ன்னு வேற நீ அதான் மோதிரம்னு ஆயிடுச்சே பெரியாரா பிரபாகரா நான் மோதிரொண்ட தானே பூரா குறுக்க வரம்போறான் எங்க அண்ணன் தம்பி மாமச்சின்னு சித்தப்பன் பெரிய இருக்கிற மேல கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது மெயின் மெயின் பிராஞ்சே பேசாம இருக்குல்ல ஹோல்சேல் டீலரே பேசாம இருக்காப்புல நீங்கள் பெட்டி கடைக்காரங்க இவ்வளவு துள்ளி வரீங்க பிரான்ச் ஏன் எவ்வளவு பேசுறீங்க நீங்க மெயினால வர சொல்லுங்க எங்க ஐயா வீரமணியை பேச சொல்லுங்க நான் ஒவ்வொன்றா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்துல அல்லது பொதுக்கூட்டத்தில் பேசுறேன் அதுக்கு நீங்கள் பதில் பேசுனான்னு சரி என்னோட இல்லை அண்ணன் சிவ வீரபாண்டியன் எங்கள் அப்பா மணியரசனோட பேசுன மாதிரி ரெண்டு மேசையை போடுங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க நீங்கள் கேளுங்க நான் பதில் சொல்கிறேன் அதுல யாரு இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி இருந்தா விவாதத்துல வந்திருப்பாங்க அவதூர் அவதூர் அவதூரை தவிர வேற இருக்கா அவதூரை தவிர இந்த குளத்தூர் மணிங்கிறவரு நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மனுஷன் அண்ணங்கிறத வேற மூத்தவருங்கிறத தவிர வேற வார்த்தை உங்க கூட உங்க கூட இருந்த வளர்ந்தவங்கிறதுனால உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கிறதுனால தான இவ்வளவு பேரும் போயிட்டு இருக்கீங்க உண்மையிலேயே சோகம் சுப்பிரமணியம் இந்த திரும்ப குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுத்தாங்களா நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேர் உங்களுக்கு தெரியும் அதான் சான்று இருக்கா சான்று சொக்கால்கிட்ட சான்று கேட்குறீங்க நீங்கள் சான்று வச்சிருக்கீங்களா எங்கள் அம்மாவை எங்கள் அம்மாவை நீங்கள் பார்த்துருக்கல எனக்கே பார்த்துருக்கல எங்கள் அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளித்ததா ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசியிருக்கா நீங்கள் தான் என்னைய போய் தொட்டதுக்கெல்லாம் சரண நாங்கள் மதிக்கிற எங்கள் முன்னவர்களாக எங்கள் அண்ணங்களா பேசுங்க பெரியார் உங்களுக்கு தேவை பூஜை வச்சு பூஜை பண்ணுங்க எங்களுக்கு தேவையில்லை எடுத்துகிட்டு போங்க அவ்வளோதானே அவ்வளோதானே

அதை தடுப்பதற்கு செய்யற அயோக்கியத்தனம் செய்கிற இது அது கைகூலித்தனம் அமைதியாங்க தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் சனியன் தமிழ் காட்டுமராண்டி மொழி தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் உங்களை படிக்க வச்சதா இதுல இப்படி பேசும்போது என் நிலத்தில் நீங்கள் யாரு நீங்கள் கன்னட கர்நாடக கன்னட நாட்டில் கர்நாடக நாட்டில் பிறந்த நீங்களே சொல்லியிருக்கீங்க உங்கள் தலைவர்களே சொல்கிறாங்க அவர் அவரே சொல்றாரு பலிஜா நாயுடுன்ட்டு உங்கள் தாய்மொழி எது அது உங்களுக்கு தெரியும் நீங்கள் என் நிலத்தில் வந்து உட்கார்ந்துகிட்டு தமிழ் முட்டாள்களின் பாஷை அப்படின்னா அப்போ தெலுங்கு பேசுகிறவங்க இருக்காங்க கன்னடம் பேசுகிறவங்க இருக்காங்க மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க துளு பேசுறவங்க இருக்காங்க உருது பேசுறவங்க இருக்காங்க ஹிந்தி பேசுகிறவங்க இருக்காங்க பீகாரி போஜ்பூரி குஜராத்தி மராட்டி எல்லாரும் இந்த மண்ணில் வாழும்போது இந்த மொழியிலாம் உயர்ந்தது என் மொழி மட்டும் தாழ்ந்ததுன்னு ஆகுது நீங்க உட்கார்ந்துகிட்டே தமிழ் சனி என் அப்படின்னா உன் மொழியில என்ன இருக்குன்னா அப்ப தெலுங்குல இருக்குது அப்ப கர்நாடகத்துல இருக்குது அப்ப இந்த இருக்குது அப்ப இங்கிலீஷ்ல இருக்குது இங்கிலீஷ் படி அப்படின்னா என் மொழியை தாழ்த்தி இழிவா பேசுறதுக்கு குவாரியம் நீங்க யாரு நீங்க யார் உங்களுக்கு இந்த உரிமை கொடுத்தது யாரு அப்ப என் நிலத்துல வாழ்ற எல்லாருடைய மொழியும் உயர்ந்தது என் மொழி தாழ்ந்ததா தமிழனை சூத்திரன் சொல்லிடுச்சு தமிழனை சூத்திரன் சொல்லிடுச்சு உங்களை வேசி மகன் தாசி மகன் எழுதிட்டான் அந்த சாஸ்திரத்துல தமிழன் சூத்திரன் எழுதிக்கிறார் இந்த சூத்திரன்கிற மொத்தமா திராவிட நீங்க சொல்ற சொக்கால் திராவிட இனத்துல எவனும் திராவிட கூட்டத்துக்குள்ள எவனும் சூத்திரன் இல்லையா இந்தியா முழுமைக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா அவன்லாம் சூத்திரன் இல்லையா தமிழன் மட்டும்தான் தாசி மகனா என்ன வேலை இது என்ன வேலை இது அடிப்படையில் என் மொழி முட்டாள்களின் பாசைனா நீங்க முட்டாள்களின் தலைவர் தானே போட்டிருக்கணும் தமிழர் தலைவர்னு புத்தகம் போட்டது யாவே காட்டு மிராண்டி மொழினா நீ காட்டு மிராண்டியின் தலைவர் தானே போட்டுக்கணும் எதுக்கு தமிழர் தலைவர்னு வருது நேத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அறிக்கையில் என்ன வள்ளலார் வள்ளுவரை எல்லாம் வள்ளுவர் வள்ளலாரை எல்லாம் சில கூட்டம் அபகரிக்க நினைக்கிறது ஒவ்வொரு தமிழரும் அரணாக நின்று காப்பாற்றணுங்கிறீங்க அபகரிக்க யாருன்னு நினைக்கிறான் நீங்க சொல்ற ஆரிய கூட்டம் அபகரிக்க நினைக்குது கல்லூருக்கு காவிய கட்டுது வள்ளலாறு சனாதனத்தின் மூத்தவர்கள் சொல்லுது சரி எடுக்க நினைக்குது அவன் அபகரிக்க நினைக்கிறான் நீ அழிக்க நினைக்கிற வேற என்ன அதுல ஏன் திராவிடர் ஒவ்வொருவரும் அரணா நின்னு காக்கணும்னு ஏன் சொல்லல ஒவ்வொருவரும் தமிழர் ஒவ்வொருவரும் நின்னு காக்கணும்னா அதத்தான் நான் சொல்றேன் நான் தமிழன் நான் தமிழர் நாங்க தமிழர்னு சொல்றேன் அதுல என்ன உங்களுக்கு வலிக்குது உடனே திராவிடர் இதுல திராவிடர் வரல இதில் ஏன் திராவிடர் வரலை ஏன்னா திராவிடனுக்கும் வள்ளலாருக்கும் இல்லை திராவிடனுக்கும் திருவள்ளுவருக்கும் இல்லை திருக்குறளுக்கும் இல்லை உங்களுக்கு கோபம் வரலை அப்படின்னா மான தூய தூய ரத்தம் ஓடுற ஒரு தமிழனுக்கும் உன் மொழியை உன் தாய்மொழியை இழிவா பேசியிருக்குங்கிற போது உனக்கு கோபம் வரலைன்னா என் மொழி உனக்கு புரியாது என் வழி உனக்கு புரியாது அது சும்மா தேவையில்லாம் கூடாது இப்போ நான் இன்னும் அடிக்கவே கைதான் வாங்கியிருக்கேன் கைதான் வாங்கியிருக்கேன் அடிக்கவே இல்லை அதுக்குள்ளே வளரும்னா நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல அதுக்கு என்னைய என்னை உங்களுக்கு நல்லா தெரியும் பேசாமட்டா பேசாம போவேன் நீங்க திரும்பி திரும்பி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு கேள்விக்கு உங்ககிட்ட பதில் நீங்க பெரிய வீரங்க தானே பெரியார் பெரிய சாக்ரிட்டிஸ் இங்கர் சா ஏங்கல்ஸ் மார்க்ஸு அப்படித்தானே பேசுறீங்க வாங்க போது ஒவ்வொரு தேர்தலையும் நீங்க என்ன பேசணும் பெண்ணிய உரிமைக்காக பெண்களை தாலி அடிமைப்படுத்துது தாலி சின்னம் தாலி வந்து அடிமை சின்னம் அதனால அருத்தறிங்கள்னு சொன்னாரு பொது மேடையில் வச்சு திராவிடர் கழகம் அறுத்தெறிகிற பணியை செய்யுது சரி அதே பெரியார் கற்பப்பை அதை வெட்டி எரி நீ புள்ள பக்கிற எந்திரம் இல்ல அது பெண்ணை அடிமைப்படுத்துது அப்படின்னு சொன்னார்ல தாலியை மேடையில் வச்சு அறுத்த நீங்க கற்பப்பைய ஒரு இடத்துல இருக்கலையே பெரியார் பெண்ணிய உரிமைக்காக கற்பப்பையே அறுத்து வீச சொன்னார்னு பேசுற பேசுற பெருமக்கள் குறிப்பா எங்க அக்கா அருள்மொழியோ அம்மையார் கனிமொழியோ மதிப்பிற்குரிய அம்மையார் சுந்தரவள்ளியோ நீங்க எல்லாம் கற்பப்பையை அறுத்தறீங்கலையே நீங்க எல்லாம் குழந்தை பெற்றீங்களே எப்படி இதை நீங்க பெரியாரை பின்பற்றுங்க அதை பொது மேடையில் பேசி வாக்கெழுங்கல வாக்கெழுங்க தமிழை சனியன் என்று சொன்னார் பாட்டுமராண்டி மொழி என்று சொன்னார் இந்த தமிழ் உங்களையெல்லாம் படிக்க வச்சதா என்று கேட்கிறார் பெரியார் தான் அண்ணாத்துறை அவர்களை படிக்க வச்சாரா பேரறிஞரான அண்ணாத்துறை அவர் தான் படிக்க வச்சாரா ஐயா அன்பழகன் நெடுஞ்செலியன் போன்ற பெருமக்கள் எல்லாம் அவர் தான் படிக்க வச்சாரா சொல்லுங்க அவர்தான் படிக்க எங்கள் தாத்தா அட்டமலை சீனிவாசன் எல்லாம் அவர்தான் படிக்க வச்சாரா இதெல்லாம் இந்த வேடிக்கையெல்லாம் எங்க எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க இந்த பெரியார் உங்களுக்கு வேணும் தானே வச்சுக்கருங்க பெரியாரால் தமிழ் தமிழருக்கு நடந்த ஒரு நன்மையை எங்களை படிக்க வச்சார படிக்க வச்சவன் காமராஜர் குடிக்க வச்சது திராவிடம் பெரியாரின் பரிணாம வளர்ச்சி தானங்க திமுக பெண்களுக்கு எத்தனை முன்னுரிமை கொடுத்துருக்கு பெண் உரிமை கொடுத்துருக்கு நீ இத்தந்த சோக்கால் பெரியாரிஸ்ட் பெண்ணிய உரிமைக்காக போராடுகிற புரட்சியாளர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தங்கைக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு வாய முடிக்கிட்டு இருந்தது காரணம் என்ன ஒருத்தர் வரலையே நீங்க பெரியாரை பெரியாரை காப்பாற்ற போராடிங்க நாங்கள் முல்லை பேரியாற்று நதி உரிமையை காப்பாற்ற போராடுறோம் அந்த அணைக்கு கீழே இருக்க சிற்றணையை தூர்வார துப்பு இல்ல இத்தனை ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்துட்டு தூக்கிட்டு வந்து பெரியார் எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க இதுக்காக பெரியார் தேவைப்படுறார் மதவாதத்துக்கு எதிரான எந்த மதத்துக்கு எதிரானவர் பெரியார் கிருத்தம இஸ்லாமியர் நம் பகைவன் சொன்ன பிறகு ஆர் எஸ் எஸ் பிஜேபி கூட இஸ்லாமியர்களை வெளிநாட்டுக்காரங்க சொல்லல உனக்கு ஒரு நாடு வந்துருச்சு பாகிஸ்தான் அங்கதான் ஓடுன்றான் அங்கதான் போன்றான் ஆனா இவரு வார்த்தைக்கு வார்த்தை இந்த துளுக்கப்ப இந்த நாட்டுக்காரனா ஓ நாடு நீ வெளிநாட்டுக்காரன் உனக்குன்னு இங்கே வேலை பாகிஸ்தானுக்கு போ ஆப்கானிஸ்தானுக்கு போன்னு பேசிருக்காரா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா அப்புறம் எந்த மதத்துக்கு எதிரான பெரியார் எந்த மதத்துக்கு எதிரான மதவாதத்துக்கு எதிராக சரி எந்த மதத்துக்கு எதிரான குறியீடு சொல்லுங்க சொல்லுங்க எந்த மதத்துக்கு எதிரானவர்